ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் tirunelveli. திருநெல்வேலியில் KTC நகர் பக்கம், KTC நகர்லேருந்து திருச்செந்தூர் ரோடு போகக்கூடிய ரோட்டில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. மாநகராட்சிக்கு உள்பட்ட இடத்துல இருக்குது. 1.5 ஏக்கர் இடம். ரோட்டில் இருந்து நேரே நீங்கள் க்ளோஸ்அப்பில் பார்த்த இடம்தான். அந்த வீட்டுக்கு பின்னால் இருக்குது இந்த இடம். அந்த வீட்டோட பேக் சைடு இருக்கக்கூடிய இடம்தான் இந்த இடம். வந்து உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் வந்து கொஞ்சம் சுருக்கமாக தான் இருக்கும். அதுதான் ரோடு. இது நம்முடைய பிளாட்டுக்கு உள்ளதிருந்து தான் நான் அந்த வீடியோ எடுக்கிறேன். 1.5 ஏக்கர் இருக்குங்க. ஒரு ஏக்கர் 50 சென்ட். ஒரு சென்ட் வந்து 6 லட்சம் ரூபா கேட்குறாங்க. ஏன்னா இது இடம் வந்து ஒரு முக்கியமான இடம். KTC நகர் பாலத்துக்கு மறு சைடு திருச்செந்தூர் ரோடு போடிய ரோட்டில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. ஆனால் 6 ரூபா 6 லட்சம் அப்படிங்கும்போது கொஞ்சம் டைட் தான். இருந்தாலும் நீங்கள் பார்த்துடுங்க. அவங்க சொன்ன விலையை உங்களுக்கு சொல்லுவோம். ஆனால் அந்த விலை வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் நல்லா பண்ணுவாங்க போல் தெரியுது. சொன்னாங்க விலை கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவோன்னு. உள்ளுக்கு ஒரு EB service எடுத்திருக்காங்க. ஒரு சின்ன ஒரு ரூம் வச்சு விட்ருக்காங்க. இதுதான் ஃப்ரண்டேஜுங்க. ஒரு 30-35 அடி ஃப்ரண்டேஜ் வந்து உள்ளே போய் தான் அந்த இடம் வந்து அகலமாக ஆகிறது. உள்ளே போன பிறகு அந்த இடம் நல்ல அகலமாக இருக்குது. EB line போகிறத உள்ளே பார்க்கிங்க. ஃப்ரண்டேஜ் வந்து உங்களுக்கு இவ்வளோ இடம் தான். இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு 30 முதல் 40 அடி லெங்க்த்துக்கு இருக்கும், ஒரு பாதை போல். அப்படிங்கும்போது உங்களுக்கு இந்த இடம் வந்து நீங்கள் பிளாட் போடுறவங்களுக்கு இந்த இடம் வேஸ்ட்டாக போயிடும். இந்த இவ்வளவு இடம் வந்து பொது பாதையாக விட்டு உள்ளே போய் தான் நீங்கள் வந்து பாதை தனியாக போட்டு பிளாட்டை பிரிக்கலாம். ரேட்டு வந்து நீங்கள் நேரில் பேசிடலாம். ஏன்னா ரேட்டு மொத்தமாக வாங்கி பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் பெரிய அதிகமாக தெரியுது. ஒரு வேளை வந்து கொஞ்சம் இறங்கி வருவாங்க. நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா நம்ம வந்து டைரெக்டாக போய் அவங்ககிட்டே பேசலாம். கண்டிப்பாக இறங்கி வருவாங்க. ஏன்னா இறங்கி வந்தால் தான் வாங்குறவங்களுக்கு ஒரு அதிக லாபத்தை வந்து பார்க்க முடியும் இதில். அதனால் நீங்கள் உங்களுக்கு வந்து இடம் முதல்ல பிடிக்கான்னு பாருங்கள். இடம் பிடிச்சா சொல்லுமால் கண்டிப்பாக அந்த இடத்துல, ஏன்னா மொத்தமாக நீங்கள் வாங்குறதுனால மொத்தமாக இப்போ வந்து 4 பக்கம் நல்லா ஃபென்ஸ் போட்டு டைமண்ட் வேலி தான் போட்டிருக்காங்க. போட்டு கேட்டு போட்டு விட்டுருக்காங்க. ஆனால் மெயின் ரோட்டுக்கும் இதுக்கும் மிக அருகாமையில் இருக்குது. பக்கத்தில் எல்லாம் வந்து வீடுகள் நிறைஞ்சிருக்குது. KTC நகர்லேருந்து திருச்செந்தூர் போடிய ரோட்டில் வலதுபுறமாக இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து இந்த இடம் வந்து அப்படி பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக நம்ம ரேட்டை வந்து எவ்வளவுக்கு குறைக்க முடியுமோ, அதாவது மொத்தமாக வாங்கி இதை வந்து பிஸ்னஸ் லெவலில் கொண்டு போகிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ரேட்டு ஒத்து வராது.
அதனால் நம்ம எவ்வளவு பேச முடியுமோ அவங்ககிட்ட குறைச்சி வந்து பேசலாம். நியாயமான விலைக்கு அவங்க தரதா இருந்தால் நீங்கள் வாங்கி இதை பயன்படுத்தலாம். இப்போ உள்ள விலைக்கு வந்து இதை நான் சொல்கிறேன். இதுவே வந்து இன்னும் ஒரு வருடத்துக்கு பிறகாக இருந்தால் இதனுடைய விலை வந்து வேறு. ஏன்னா இது வந்து மாநகராட்சிக்கு உட்பட்ட இடம். அது மட்டும் இல்லை, மாநில நெடுஞ்சாலையினுடைய பக்கத்தில் தான் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. ஸோ உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்க, கொண்டு காணிக்கிறோம். விலை வந்து கண்டிப்பாக அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து செய்யலாம். Okay, thank you.